நமசிவாயம் நமசிவாயம். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். தென்னாட்டிற்குடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமயிலை ஶ்ரீ கபாலீஸ்வரர் ஆலயம். முதலில் மயிலையின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். மயூரபுரி, மயூரசேஸ்திரம், மயூர நகர் என்றெல்லாம் பிரம்மாண்ட புராணத்தில் வர்ணிக்கப்படும் கஷேத்திரம் திருமயிலை. ஒரு சமயம் சோமுகாசுரன் திருடிச் சென்ற வேதங்களை திருமால் திரும்பவும் மீட்டு வந்து மயிலையில் சேர்த்ததால் வேதபுரி என்றும், சுக்கராச்சாரியார் தியானித்து கண் பார்வை பெற்றதால் சுக்கிரபுரி என்றும் மயிலை போற்றப்படுகிறது. திருஞான சம்பந்தரால் கானல் மடமயிலை ஊர் திரைவேலை உலாவும் உயர் மயிலை என்று பாடப்பட்டதும், நீலோதம் வந்தழைக்கும் மா மயிலை மாவல்லிக் கேணியான் என்று திருமழிசை ஆழ்வாரால் பாடப்பட்டதும், தேனமர் சோலை மாடமா மயிலை திருவல்லிக்கேணி என்று திருநங்கை மன்னரால் தம் பாசுரங்களில் குறிப்பிடப்பட்டதும் இந்த கஷேத்திரம்தான். நந்தி கலம்பகத்தில் நன்மயிலாபுரி என்று கூறப்பட்டுள்ளதன் மூலமும், 15ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்த அருணகிரிநாதர் தான் பாடிய திருப்புகழில் சூழ்மயிலை பதிதனில் உறைவோனே என்று பாடி உள்ளதிலிருந்தும் மயிலையின் தொன்மையை உணரலாம். இவ்வாறு பல பெருமைகளை உள்ளடக்கிய திருமயிலையில் தெய்வப் புலவர் திருவள்ளுவர், வாயிலார் நயனார், பொய்கையாழ்வார், பேயாழ்வார் போன்ற மகான்களும் அவதரித்து மயிலைக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அந்த வகையில் இந்த மயிலையில் அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் கபாலீஸ்வரர் ஆலயத்தின் வரலாறை பார்ப்போம். இந்த ஆலயமானது கட்டப்பட்டு சுமார் 350 ஆண்டுகள் ஆகின்றன. இதற்கு முன் இந்த ஆலயம் கடற்கரைக்கு அருகில் இருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் உறுதியாக கூறுகின்றனர். இன்றுள்ள கபாலீச்சரத்தில் மற்ற கோயில்களில் உள்ளவை போன்ற முழு கல்வெட்டுகள் இல்லை. மேலும் கோயிலின் கட்டடக்கலையில் பல்லவர்கள் அமைப்பையோ சோழர்கள் அமைப்பையோ காண முடியவில்லை என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். 16ஆம் 17ஆம் நூற்றாண்டின் தூண் வேலைப்பாடுகள் பிற்கால விஜயநகர முறையில் காணப்படுகின்றன. மேலும் 1921இல் சாந்தோம் மாதா கோவில் அருகே மயிலையை பற்றிய 12ஆம் நூற்றாண்டைச் சார்ந்த ஒரு சில கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன.